இப்போ இது வந்து தமிழ்நாடு சிவில் சர்வீஸ் குரூப் ஒன் இது எங்களுக்கு கிடைச்சு நாங்க எப்படியோ எடுத்திருக்கிறோம் இந்த டேட்டா எடுத்திருக்கிறோம் குரூப் ஒன்ல டூ தௌசண்ட் தேர்டீன்ல டோட்டல் போஸ்ட் வந்து செவன்டி நைன் போஸ்ட் அதுல எம்பிசிக்கு வந்து சிக்ஸ்டீன் அதுல எம்பிசி விக்கு வந்து செவன் அது ஒன் இயர் எம்பிசி விவன் சொல்லிடுறேன் போட்டோ மற்றபடி எம்பிசி ஒன்பது ஒன்லி தேர்டீன் ட்வெண்ட்டி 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 போர் இந்த வருஷம் இந்த வருஷமும் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொண்ணூத்தி ஐந்து பேருக்கு வந்து அந்த இத கொடுத்தார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தார்

இன்றைக்கி ஃபோர்டீன் இருக்கிற ஒரு கம்யூனிட்டிக்கு வெறும் அஞ்சு பர்சன்ட்டு தான் கிடைக்குது எம்பிசியில் சிக்ஸ் உள்ள மற்ற கம்யூனிட்டிஸ்க்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கிடைக்குது மோர் தென் டபுள் ஆர் டூ அண்ட் ஆஃப் டைம்ஸ் தேர் ஸ்ட்ரென்த் அப்ப இதுதான் சமூக நீதி இதுதான் சோஷியல் ஜஸ்டிஸ் இது ஒரு அரசாங்கம் ஒரு முதலமைச்சர் இது சரிப்படுத்தணும் இது ஸ்டடி பண்ணி சரிப்படுத்தணும் இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்புதான் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் தமிழ்நாடு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு வந்து ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்கறாங்க தமிழ்நாடு அரசு என்ன சொல்லி கொடுக்கறாங்கன்னா டேட்டா எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு முன்பு அப்பாயிண்ட் பண்ணாங்க அப்ப மூணு மாசம் டைம் கொடுத்தாங்க அப்புறம் இன்னொரு மூணு மாசம் அப்புறம் ஆறு மாசம் அப்புறம் இன்னொரு ஆறு மாசம் இப்ப ஒரு வருஷம் எதுக்குன்னா டேட்டா இல்ல இது எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டு ரெண்டு நாளுக்கு அப்புறம் டேட்டா வெளியில கொடுக்கறாங்க மீடியா கொடுக்கறாங்க டேட்டா அப்ப இதுல யார் பைத்திகாரங்க தெரியல எனக்கு டிஎன்பிஎஸ்சி பைத்திகாரங்களா இது பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் பைத்திகாரங்களா இல்ல மக்கள் பைத்திகாரங்களா நீ ஒரு பக்கம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறீங்க ஒரு வருஷம் டேட்டா கலெக்ட் பண்ணு ரெண்டு நாள் டேட்டா நீங்க வெளியிடுறீங்க அது செலக்ட் டேட்டா வெளியிடுறீங்க அப்போ என்னதான் நாடகம் நடிக்கிறீங்க என்ன நாடகம் இதில் எதுக்கு நாடகம் இந்த நாடகம் என்ன ட்ராமா இது ச திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தமே கிடையாது நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன் நான் இன்னொரு நான் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் அதுக்கு இது திமுகவுடைய அவங்களுடைய கட்சியினுடைய இன்டர்னல் இஷ்யூ அது நான் அது நான் பேச சொல்றேன் இட் இஸ் ஏர் இன்டர்னல் ப்ராப்ளம் வந்து டீம் டிஎம்கே வாட் வார் ஆம் சேங் இருக்கு இதுல எல்லா சமுதாயத்துக்கும் அமைச்சர் பதவி கொடுக்கணும் அதுல நியாயம் எல்லா சமுதாயம் கிடைக்கணும் யாருமே வந்து இழிவா நான் பேசல யாரும் வந்து அதிகமா சோசியல் ஜஸ்டிஸ் பிளாங்க் டாக் உதாரணம் இப்போ நடந்த முடிய சட்டமன்ற தேர்தல் திமுக நூத்தி முப்பத்தோரு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள் நூத்தி முப்பத்தி ஒரு பேர்ல சமுதாயத்தில் அதாவது ஒரு சமுதாயம் அதிகமான எண்ணிக்கையில் வெற்றி பெற்றது வந்து வன்னிய சமுதாயம் இருபத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு வெறும் மூன்று அமைச்சர்கள் தான் கொடுத்திருக்கிறாங்க இரண்டாவது அதிகமா வெற்றி பெற்ற சமுதாயம் பார்த்தீங்கன்னா பட்டியலின சமுதாயம் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இருபத்தி ஒரு இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அவங்களுக்கும் வெறும் மூன்று அமைச்சர்கள் தான் கொடுத்திருக்கிறார்கள் அடுத்தது முக்குள்ளத்தோர் சமுதாயம் தேவர் சமுதாயம் அவர்கள் வந்து பன்னிரண்டு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அவர்களுக்கு ஐந்து அமைச்சர்கள் நான் யாருக்கும் கொடுக்க வேணாம் நான் யாரும் சொல்லல நான் அடுத்தது வெள்ளாழ கவுண்டி சமுதாயம் ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றார்கள் அவர்களுக்கு மூன்று அமைச்சர்கள் அடுத்தது நாடார் சமுதாயம் ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள் அவர்களுக்கு மூன்று உறுப்பினர்கள் அடுத்தது நாயுடு சமுதாயம் பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள் அவர்களுக்கு மூன்று மூன்று அமைச்சர்கள் அடுத்தது முதலியார் சமுதாயம் பத்து உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள் அவர்களுக்கு இரண்டு உறுப்பினர்கள் அடுத்தது இசைவேளாளர் சமுதாயம் ரெண்டு உறுப்பினர்கள் ரெண்டு அமைச்சர்கள் அது யாருன்னு உங்களுக்கு தெரியும் அடுத்தது மூன்று ரெட்டியார் சமுதாயம் உறுப்பினர்கள் அதுக்கு ரெண்டு அமைச்சர்கள் அதுக்கப்புறம் மத்திய ஒன்னு தான் வந்திருக்குது பார்த்தா வந்திருக்கு முத்திரையர்களுக்கு ஜெயிச்சிருக்காங்க இஸ்லாமியர்களுக்கு மூணு வெற்றி பெற்றிருக்காங்க ஒன்னு கொடுத்திருக்கிறாங்க இப்படி மீனவர்கள் சமுதாயம் வந்து ரெண்டு வெற்றி இப்படி ஒன்று இருக்கு இன்னும் கூடுதலாக தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் சரி வன்னிய சமுதாயமும் சரி திமுகவுக்கு அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் இது ரெண்டுத்தையும் சேர்த்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி ஒன்னு நாற்பத்தி நாலு உறுப்பினர்கள் திமுக முப்பத்தி ஒரு உறுப்பினர்கள் நாற்பத்தி நான்கு உறுப்பினர்கள்

அப்போ இதுதான் திமுக சமூக நீதியா அதுவும் பத்திர சமுதாயத்தில் அங்க இருக்கின்ற அமைச்சர்களோட நிலையை பாருங்க திமுக முப்பத்தி நாலு அமைச்சர்கள் பண்ணி பார்த்தா முதலமைச்சர் முதல் புரோட்டோக்கால் இரண்டாவது புரோட்டக்கால் துரைமுருகன் கிடைச்சிருக்கு ஆனா கடைசியில் புரோட்டோக்கால் முப்பத்தி நாலாவது அமைச்சருடைய புரோட்டோக்கால் யாருன்னா தயல்விழி செல்வராஜ் அவர் வந்து தேவேந்தரபுரம் சமுதாயத்தை சார்ந்தவர் முப்பத்தி நாலாவது இடத்துல இருக்கிற போட்டோக்கால் கடைசி முப்பத்தி மூன்றாவது இடத்துல போட்டோக்கால் வந்து நம்ம சார்ந்தவர் அதுக்கப்புறம் முப்பத்தி ஒன்னாவது இடத்துல முப்பத்தி ரெண்டு தெருல யாருன்னு தெரியல முப்பத்தி ஒன்னாவது இடத்துல யாருன்னா கணேசன் அவர் ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர் அப்போ இதுதான் திமுக வந்து பட்டியலின்ன மக்களுக்கு கொடுக்கின்ற மரியாதையா இதுதான் அவங்க பேசுற சமூக நீதியா ஏன் பட்டியலின்ன மக்களுக்கு வந்து வேற நல்ல உயர்ந்த பொறுப்பு கிடைக்காதா உயர்ந்த புரோட்டோகால் கிடைக்காதா நல்ல துறை கிடைக்காதா பி கொடுக்க மாட்டீங்களா எலக்ட்ரிசிட்டி கொடுக்க மாட்டீங்களா கல்வி கொடுக்க மாட்டீங்களா அவங்களுக்கு திறமை கிடையாதா அப்ப இதுதான் சமூக நீதியா உங்க சமூக நீதி குப்பையில போடுங்க திமுகவுக்கு சமூக நீதிக்கு சமதம் கிடையாது பேசறது ஒண்ணு செய்யறது ஒண்ணு வெத்து பேச்சு பேசிட்டு இருக்காங்க இது நிச்சயமாக வரும் காலத்தில் மிகப்பெரிய அளவில் மக்கள் போய் பேச போறோம் இருக்கு நாங்க கேட்கறது என்ன கேட்கிறோம் வேலையை குடியா படிப்பு போராடிட்டு இருக்கிறோம் இதுதானே சமூக நீதி அதை கொடுக்க முடியல துப்பு கிடையாது அதனால இவ்வளவு வந்துட்டாங்க இவ்வளவு பண்ணிட்டாங்க இவ்வளவு எடுத்து எடுத்துட்டு போயிட்டாங்க இவ்வளவு போயிட்டாங்க பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க டேட்டா விடுங்க ஒரு வெள்ள அறிக்கை உங்களுக்கு உண்மையிலே சமூக நீதி மீது அக்கறை இருந்தால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உண்மையிலே சமூக நீதி மீது அக்கறை இருந்தால் கடந்த முப்பத்தி ஆண்டு காலத்தில் எம்பிசி உள்ள எத்தனை சமுதாயங்களுக்கு என்னென்ன வேலை என்னென்ன படிப்பு கிடைச்சிருக்குன்னு ஒரு வெள்ளை அறிக்கை இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் எடுத்து கொடுங்க இல்லை இனி சமூக நீதி பத்தி நீங்க பேசாதீங்க பேச தகுதி கிடையாது உங்களுக்குலாம் ஏன்னா கலைஞருக்கு அவ்வளவு இருந்து அப்படிப்பட்ட கலைஞரை இன்னைக்கு மெரினா கடற்கரையில அடக்கம் பண்ண வைச்சதே நாங்கள்தான் நாங்க இல்லன்னா இன்னைக்கு அவரு மெரினா கடற்கரை அடக்கம் சரி ஆயிடணும் கேட்டார் ஆயிடும் டைரில் சொல்லி சொல்லி அதனால விட இந்த இந்த டேட்டா வெளியில கொண்டு வரணும் உண்மையான டேட்டா வெளியில கொண்டு வாங்க நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் செய்யணும் சட்டமன்றத்துக்குள்ள தவறான தகவல்கள்